பரிகாரம் என்பது இப்படியெல்லாம் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
எனக்குமா
ஆமாங்க ஐயா. ரொம்ப அற்புதமா இருந்தது.
ஆ அந்த பரிகாரம்னு ஒன்று இருக்கா? நான் ஏன் வந்து ஜோசியத்தில் முப்பது ஆண்டு காலமாக jothidam படிச்சுட்டு ஆதிகால பரிகாரம்னு ஏன் ஒரு ஒரு விருத்தத்தை நான் வச்சேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த ஆதிகால பரிகாரம்னு போனாலே நம்மளுக்கு அந்த ஞானசக்தி ஆதி காலத்தில் என்னெல்லாம் வாழ்ந்தாங்களோ அதை பழமொழியை உள்ளுக்குள்ளே கொண்டு வரக்கு யாருமே இல்லை. அந்த காலத்தில் ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்துனா தம்புள்ள தானாக வளருன்னாங்க. அது என்ன லாஜிக்கு? ஊராம்புள்ளைன்னா தெருவில் இருக்கிற பிள்ளைக்கு ஊட்டி விட்டால் நம்ம புள்ள வளருன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை, இன்னொருத்தர் வீட்டிலேருந்து கட்டிட்டு வந்த பிள்ளைக்கு வாயும் வயிறும் ஆயிருமா. அதுக்கு வந்து ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளம்பழத்தை வாயில் வந்து மாமியார் சொல்லி மகன் ஊட்டி விட்டா மருமக வயிற்றுல வளருது ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்துனா வயிற்றுல வளருது உம்புள்ள, அதனால ஒன்றை புள்ள தானாக வளருன்னாங்க. என்னங்க இது? நம்ம தெருவில் இருக்கிற பிள்ளைக்கு ஊட்டி விட்டால் இவங்களுக்கு எப்படி புண்ணியம் வருன்னு? என்னங்க ஐயா? ஐயா அந்த காலத்தில் இப்போ பழமொழி எப்படியெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க பாருங்கள். அது ஊராம்புள்ள ஊராம்புள்ளை நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஊராம்புள்ள கல்யாணம் பண்ணிட்டு வரமல்ல, அதானே ஊராம்புள்ள. அந்த ஊராம்புள்ளையை நீங்கள் கன்சீவ் ஆக்கியாச்சு, இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த வம்ச விருத்தி ஆகிறதுக்கு ஒரு வாரிசை உருவாக்கிட்டீங்க. அந்த வாரிசை உருவாக்கி வயிற்றுல வளருது. அதுக்கு மாங்காய் புளிக்கு தேங்காய் புளிக்குன்னு வாய் கசக்கு. அப்போ மாமியார் சொல்லும், இந்த மாதிரி வாயும் வயிறுமா ஊராம்புள்ளையை கூட்டிகிட்டு வந்து வாயும் வயிறுமா வச்சுருக்கிறியே, அதுக்கெல்லாம் நம்ம வாயெல்லாம் மச மசன்னு புளிக்கும், நீ போய் ஒரு மாம்பழம் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வாங்கி கொண்டு வந்து உன் பொண்டாட்டிக்கு ஊட்டி விடு, வளர்றது உன்ற வயிற்று புள்ள, அதனால் ஊராம்புள்ளை ஊட்டி விடு, உன் புள்ள வயிற்றுக்குள்ள இருக்கிறது தானாக வளருன்னாங்க. அர்த்தம் புரியுதுங்களா ஐயா?
புரியுது.
இனிமேல் வந்து தெருவில் இருக்கிற பிள்ளைக்கு நம்ம ஊட்டி விட முடியுமான்னு பார்த்துங்க, அது சாத்தியமே இல்லையே. அப்போ அந்த காலத்தில் ஏதோ சொல்லி வச்சுக்கிறாங்களா இல்லைங்களா? என்னங்க ஐயா? அப்போது ஒரு பரிகாரம் அப்போ எல்லாத்துக்குமே அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து இதை யூகிச்சு வச்சு தான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் நீங்கள் நிறையா பாருங்கள், ஓடுதுங்க ஐயா, ஓடுது சார். அந்த காலத்தில் நிறையா ரகசியங்களை எல்லாம் நிறையா முன்னோர்கள் சொல்லாமல் போனதே நிறையா பரிகாரம் போச்சு. சொல்லிட்டு போனதே இந்த உலகத்தில் இவ்வளவு, சொல்லாமல் போனது எவ்வளவு? அந்த காலத்தில் திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சரியான பாதையை சிசிடி கேமரா இன்றைக்கி வந்துருச்சுங்க ஒரு இருபது வருஷத்துக்குள்ளே. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் அரண்மனையில் வேலை செய்வாங்க. ஏதோ ஒரு நகையை ஏதோ ஒரு அசுரன் தூக்கிடுவான். அப்போ தூக்கிட்டான்னா இதில் இருக்கிற ஆளை கரெக்டாக கண்டுபிடிக்கணும். எல்லாருமே பொய் சொல்லாமல் உண்மை தான் சொல்கிறாங்க, நான் எடுக்கலை நான் எடுக்கலைங்கிறாங்க. அதுக்கு பாருங்கள், அந்த காலத்தில் பெருங்காயம் இருக்குது இல்லையா, பெருங்காயத்தை அரைச்சி இவ்வளோ பெரிய உருண்டை, எப்படி பெருங்காயத்தை அரைச்சி இவ்வளோ பெரிய உருண்டை, இந்த உருண்டை எடுத்து விநாயகருடைய உச்சியில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அம்மா கவனிக்கிறீங்களா எல்லோரும்?
ம்.
விநாயகருடைய உச்சியில் கொண்டு போய் தலையில் வச்சுருவாங்க.
தலையில.
அப்போ எல்லார்த்தையும் வர சொல்லுவாங்க, டேய் சாமி சக்தி உள்ளது, யார் எடுத்துருக்கிறீங்களோ யார் எடுக்கலையோ எல்லோரும் இங்கே வாங்க, நீங்கள் போய் விநாயகர் மேலே போய் நான் எடுக்கலைன்னு நீ சத்தியம் பண்ணிட்டு வா, நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்ட்டுருவாங்களாம். அப்போ உடனே அவன் எடுக்காதவன் என்ன பண்ணுவான், சாமிக்கு பயப்பட மாட்டாங்க. உடனே போய் சாமி நான் எடுக்கலை அப்படின்னு அடிச்சிடுவார். இதை அடித்தோடனே என்ன ஒட்டும்?
இந்த பெருங்காய வாசம்.
பெருங்காயம் ஒட்டும். வெளியில் வருவாங்க. அந்த வழியில் வந்தோடனே பார்ப்பாங்க பெருங்காய வாழை அடிக்கி. அப்போ இவன் உண்மையாலுமே சத்தியம் பண்ணியிருக்கிறார், வா அடுத்தால விடு, மறுபடியும் போ, உள்ளே போய் நான் ஜ நான் இந்த பொ பொருளை எடுக்கலை அப்படின்னு சத்தியம் பண்ணுவார். மறுபடியும் பெருங்காய வாடை அடிக்கும், போ நீ உண்மையாலுமே சாமி மேலே சத்தியம் பண்ணிக்க, நீ எடுக்கலை. அப்போ இதில் பத்து பேர் இருபது பேர் உள்ளே போவாங்க. ஏதாவது ஒருத்தன் எடுத்திருந்தான்னா அவன் சத்தியம் பண்ணுற மாதிரி போய் இப்போ அந்த சாமி தொடாமல் அப்படியே வந்துடுவான். அவன் கையில் பெருங்காய வாடை அடிக்காது. என்னங்க, அவங்க வா கையில் பெருங்காய வாடை அடிக்காது. வா ராஜான்னு அழுங்காமல் பிடிச்சி விசாரணை பண்ணாங்கன்னா அவர் தான் எடுத்தான்னு வந்துடும். எப்படி சிசிடிக்கு முன்னாடி பரிகாரம்,
அப்படிதான் கூப்பிடுவாங்க வாராஜா.
வா ராஜா வா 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 போய் சேர்ற இடத்துக்கு போய் அப்புறம் தானே கும்பிட்றது. வா ராஜான்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. வா ராஜா வா ஒன்று தானே, நான் எடுக்கலையும் அவன் மோந்து பார்ப்பான். அவன் அவன் தான் இப்போ சாமி பயந்துக்குவாங்களே, உள்ளே போனால் ஒருத்தர் மேலே ஏன்னு சொல்லி போட்டு தொடர மாதிரி அப்படியே லைட்டாக அப்படி போயிட்டு அப்படி போயிடுவாங்க. அதில் பெருங்காய வாடை அடிக்காது. அத்தனை கூட்டத்துக்குள்ளேயே ஒரு ஆள் பெருங்காய வாடையை சாமி மேலே சத்தியம் பண்ணாமல் யாரும் இல்லை, சத்தியம் பண்ணதை யாருமே பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு இவர் சத்தியம் பண்ணாமையே வந்துடுவார். அவர் சத்தியம் பண்ணாதனால இவர் சத்தியமாக இவர் தான் பண்ணார். எப்படி சத்தியம் பண்ணாதனால இவர் தான் சத்தியமாக இவர் தான் பண்ணார் திருட்டை, கரெக்டுங்களா? அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் இது செஞ்சுக்கிறாங்களா இல்லைங்களா சார்? ஆதி காலத்தில் அந்த காலத்தில் டார்ச் வீடு கிடையாது, பங்களா கிடையாது, ஏழைப்பாளைகளுக்கு பங்களா கிடையாது, கரெக்டுங்களா? ஆனால் அப்போ வந்து ஏதோ கொஞ்சம் காணி காப்பணம் கொஞ்சம் சேர்த்தி வச்சு கொஞ்சம் நகை நட்டு வச்சுருப்பாங்க, இவ்வளோ வச்சுருப்பாங்க. இதைய என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர் சீமையில் போனால் நாலஞ்சு நாள் ஆகும், ஒரு வாரம் பத்து நாள் ஆகும், ஒரு ஒரு மணிக்கெல்லாம் போனால். இப்போ தான் போனோன்னே எனக்கு அந்த பிஸி இந்த பிஸி, அதனால் நான் உடனே நான் அங்கே வேறு டேக்டரி ஓடுது, இங்கே லேப்டாப் வேறு லீதாகி போச்சு, இங்கே பிஸ்னஸ், இதைத்தான் சொல்கிறோம். அப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. அந்த காலத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருந்து நாட்டாம படத்தில் சொன்ன மாதிரி பேசாமல் போய் கறி எடுத்துகிட்டு வா, கொழுப்பு கறி எடுத்துகிட்டு போய் குழம்பு சாட் போட்டு தூங்கி எழுந்திரிச்சு போகிறங்கிற மாதிரி பூரா ஆடு கோழியெல்லாம் வாங்கிட்டு வந்து சாட் போட்டு தான் போவாங்க. அப்போது அந்த பரிகாரம் பாருங்கள். அப்போத்த ஒரு விஷயம், அந்த மூங்கில் மூங்கிலாக வீட்டில் கட்டியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
கூரைச்சாலையாக இருக்கும். அதில் மூங்கில் மூங்கிலாக சர்வாக கட்டியிருப்பாங்க. மழை பெஞ்சா தண்ணி கீழே விழுகிற மாதிரி இரவாரமானு சொல்லுவாங்க. அந்த மூங்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டிருப்பாங்க. அந்த ஓட்டையில் உள்ளே கை விட்டிங்கன்னா இவ்வளோ தூரம் போகும், இவ்வளோ தூரம் போகும். அந்த கணுவு கணுவாக இருக்குல்ல. அப்போ இந்த மூங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மூங்கில் வந்து அவங்களுக்கு ஒரு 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 உரம் மாதிரி ஆயிரும் அவங்களுக்கு. அப்போது அந்த நகை நட்டையெல்லாம் கொண்டு வந்து அந்த மூங்கிலுக்குள்ளே உள்ளே வச்சு சாமியோட எண்ணெயெல்லாம் எண்ணெய்க்கா போட்டிருப்பாங்களே சாமிக்கு, அதில் போய் கத்தியில் சுரண்டிட்டு வந்து அந்த உருண்டையை தாறு மாதிரி அழுக்க கொண்டு வந்து மூங்கில் அப்பி வச்சுருவாங்க. எப்படி அப்பி வச்சுருவாங்க. அப்போ மூங்கிலுக்குள்ளேயே அந்த நகை இருக்கும். அது பால் அடைஞ்ச மாதிரி அந்த தாறு மாதிரி இருக்கிறது, அப்பி கருப்பாக இருக்கிறது மண் எடுத்து இப்படியெல்லாம் போட்டு பால் அடைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறு ஏழு எட்டாவது மூங்கில வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு எட்டாவது மூங்கில் தான் நகை இருக்குதுன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. இவன் எல்லாம் ஊருக்கு போனோடனே திருட நேராக வீட்டுக்குள்ளே நைட்டு போவான். இவன் ஊருக்கு போயிடுவாங்க, நகையை பாதுகாப்பு பண்ணியாச்சும் ஊருக்கு போயிடுவாங்க. திருடன் கரெக்டாக ஊரை கூரை பிரிச்சுட்டு உள்ளே இறங்குவான். உள்ளே போய் பார்த்தா சட்டி முட்டி எல்லாத்தையும் உடச்சி பார்ப்பான், ஒன்றுமே இருக்காது. திருடன் போயிடுவான். நகை வெளியே இருக்குது, திருட உள்ளே இருக்கானுங்கண்ணா. எப்படி பரிகாரம் என்னங்கய்யா? திருடன் திருடன் இருக்கிறவங்க இல்லது, ஆனால் நகை வெளியே இருக்குது, ஆனால் திருடன் உள்ளே இருக்கான், ஆனால் எடுக்க முடியல. அப்போ எப்படி யோசிச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்கள். ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்போ அன்றைக்கி வந்து பேங்க்கு டாக்குமெண்ட்டு பத்திரம் இத்தனையும் பாதுகாப்பு பண்ணிக்கிறாங்களே அந்த காலத்தில். ஒரே ஒரு ரங்கு பெட்டி தான், திருடன் வந்தால் அதுதான் திறப்பான்னு தெரியும். அப்போ அந்த ரங்கு பெட்டிக்கு அடியில் என்னென்னமோ ரகசியமெல்லாம் பண்ணிக்கிறாங்களா இல்லையா? அப்போ இதுக்கெல்லாமே அந்த காலத்தில் ஆதிகால பரிகாரங்களெல்லாம் மறைச்சி வச்சு வாழ்ந்துருக்காங்க. அதனால தான் எட்டாம் இடம் மறைவுஸ்தானம் வச்சாங்க. அந்த எட்டாம் இடம் மறைவுங்கிறது மர்மங்கிறது எல்லாம் ஒன்று தான். அதனால் பூமிக்கு அடியில் கொண்டு போய் நிறைய பொருள்களை பாதுகாப்பு பண்ணி வச்சு நிறைய பேர் பூமிக்கு மேலே இறந்து போய் கடைசியில் பூமிக்குள்ள இருக்கிறது கடைசி வரைக்கும் சொல்லாமல் போயிட்டாங்க. அந்த பூமிக்கு அடியில் புதைச்சி வச்சது தான் யாரோ ஒருத்தர் அந்த இடத்த வாங்கி அஸ்திவாரம் போது தோண்டும் போது புதையல் கிடச்சிருச்சுன்னு சொன்னதுக்கு இதுதான் காரணம் இல்லைங்களா? ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு தேடி வச்சது. ஒரு காலத்தில் எல்லாருமே அந்த வீட்டில் போயிட்டாங்க. அப்போ அந்த பொருள் எங்கே இருக்குது? அங்கே தானே இருக்கும். அதுக்கு ஒரு அந்த பூமிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். அப்போ ஒருத்தர் பூமி வாங்குவார், அவருக்கு புதையல் யோகம் இருக்கும், அவரே வாங்குவார். அவர் அதை தோண்டும் போது அவருக்கு அது கை கிடைக்கும். அதை வச்சு அந்த வீட்டவே கட்டிடுவார். அதுதான் அதிர்ஷ்டம். எப்படி
எட்டாம் இடம் அதிர்ஷ்டங்கிறது அதுதான்.
என்னங்கய்யா?
எட்டாம் இடம் அதிர்ஷ்டங்கிறது அதுதான்.
ஆ, அதனால தான் விருச்சிகத்தில் மூணு கிரகம் நாலு கிரகம் இருக்கிறவங்களுக்கு பூமிக்கு அடியில் பொருள் கிடைக்குன்னு சொன்னது. என்னங்கய்யா? விருச்சிக ராசியில் மூணு கிரகம் நாலு கிரகம் இருந்தால் அந்த கிரகங்கள் வந்து அதுக்கு அடியில் தோண்டின பொருளை மேலே எடுத்து கொடுக்குமா. அதுக்கு தான் அந்த கிரகம் போய் குடியிருக்குதுங்கன்னு.